அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் மறுபிறவி எடுக்க எத்தனை காலம் எடுத்துக்கொள்வார்கள்? இல்லைன்னா இறந்த ஒரு ஆத்மாவானது மறுபிறவி எடுப்பதற்கு எவ்வளவு காலம் அதற்கு தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இதில் நிறைய நம்பிக்கைகள், சமூக நம்பிக்கைகள் இருக்குது இல்லைங்களா? ஒரு நம்பிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இறந்த உடனே அவங்க மறுபிறவி எடுத்துருவாங்க, இறந்தவங்களெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க, அவன் இந்நேரம் வந்து ஏதோ ஒரு உடம்புல போய் பூந்து அவன் வந்து ஒரு மறுபிறவி எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கைகள் உண்டு. ரெண்டாவது நம்பிக்கை என்னன்னு சொன்னால், முதலில் அது சாந்தி அடைய வேண்டும், சாந்தி அடைந்தால்தான் அது ஒரு மீண்டும் ஒரு பிறப்பை அது எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அது வந்து அதனோட கர்ம வினை பொறுத்து, அது வாழ்க்கையில் நல்லது கெட்டதெல்லாம் பண்ணியிருந்ததுன்னு சொன்னால் அந்த நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு உடலை அது தேர்ந்தெடுக்க முடியும். அப்போது சரியான ஒரு காலகட்டத்திற்கு சரியான ஒரு தாய் தந்தையருக்கு அந்த ஆன்மா என்பது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். அப்புறம் ஒரு கரெக்டான உடல் கிடைச்சதுன்னு சொன்னால் அது உடனடியாக அது மறுபிறவி எடுத்துவிடும். இறந்த உடனே எல்லாம் உடனடியெல்லாம் அவங்க மறுபிறவி எடுக்க முடியாது, சில காலம் ஆகும், அது வந்து அவங்களோட கர்ம வினை பொறுத்துன்னு அப்படி கொண்டு போயிடுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, கொஞ்ச காலம் வந்து அது பூமியை சுற்றி வரும் ஒரு ஆன்மாவாகத்தான் இருக்கும், அது சாந்தி அடையாது. இப்போ உதாரணத்துக்கு இறந்த உடனே ஒரு 16 நாள் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. 3 மாத காலத்திற்கு அது அப்படியே தான் இருக்கும், இல்லை 6 மாத காலம் ஆகும், அதுக்கப்புறம் தான் அது சாந்தி அடையும், 1 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்பிக்கைகள் இதில் இருக்குது. இப்போது சில பேர் என்ன சொல்லுவாங்க, பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும், அந்த முக்தி அடைகிற வரைக்கும், அது வரைக்கும் அது பிறந்து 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 மறுபிறவி எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு இப்படி பல நம்பிக்கைகள் இருக்குங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்கள் அதாவது நேரம் தூரம் அப்படின்ற ஒரு பரிமாணத்திற்குள்ளிருந்து பூமி தரும் மாயைக்குள்ளிருந்து நீங்கள் பார்க்கும்போது இதெல்லாம் உண்மை போல உங்களுக்கு தெரியும், உண்மை போன்ற ஒரு அனுபவங்களை அது தரும். ஆனால் உயர் பரிமாணங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது இது உண்மை அல்ல, இதற்கு மேல் ஒரு உயரிய உண்மை உள்ளது. ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்குங்க. உயரிய உண்மை ஒன்று என்னன்னா, இறந்தவர்கள் கட்டாயம் மறுபிறவி எடுத்தாக வேண்டும் அப்படின்ற எந்த சட்டமோ எந்த நிர்பந்தமோ நிபந்தனைகளோ கிடையாது. இறைவன் நிபந்தனையற்ற அன்பு, பிரபஞ்சம் நிபந்தனையற்ற அன்புடையது. நீங்க பிறவி எடுக்காமலேயே ஒரு ஆத்மாவாக இருந்தே, உருவமற்ற ஆத்மசக்தியாக இருந்தே நீங்கள் பல சஞ்சாரங்களை செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு வேளை வந்து நீங்கள் தீமை செய்திருக்கிறீர்கள், அதற்குண்டான ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ள இருக்குன்னு சொன்னால் அது பிறக்காமலேயே நீங்கள் செய்யக்கூடிய மற்ற எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் மூலமாக நீங்கள் வந்து அதை கழிச்சிக்க முடியும். அப்போது மறுபிறவி எவ்வளோ காலம் கழிச்சு எடுக்கும்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? மறுபிறவி எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிற நான்.
வேணும்னா அதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இப்போ நாம் பார்க்குறோம் இல்லையா நேரம், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி நம்ம நேரத்தை வந்து பார்க்குறோம் இல்லையா? ஒரு நேர்கோட்டில் இருக்குது இல்லையா? ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு செகண்ட், அடுத்த செகண்ட், அடுத்த செகண்ட், அடுத்த செகண்ட்னு சொல்லி நேற்று, இன்று, நாளை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். இது மாதிரி நேரத்தை ஆன்மாக்கள் அனுபவிப்பதில்லை. அவர்களுக்கு நேரம் என்பதே ஒரே கணம் மட்டும்தான். அந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஒரு புள்ளியில் தான் இருக்குது. இப்படி நான் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு எளிமையான உதாரணத்தோடு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நான் வந்து ரகுவுடைய ஆன்மான்னு வச்சுக்கோங்க. நான் ஆத்மலோகத்தில் இருக்கிறேன். இப்போ என் வீட்டில் ஆத்மலோகத்தில் நான் இருக்கிறேன். நான் ஒரு ஆத்மா. என் வீட்டில் ஒரு கிளாக் இருக்குது, கடிகாரம் இருக்குது. அந்த கடிகாரம் என்பது எப்போவுமே ஒரே நேரத்தை மட்டும்தான் காமிக்குது. 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட் அப்படின்னு. அந்த செகண்ட் வந்து மாறுது, டிக்குன்னு மாறுது. பட் ஆனால் அது வந்து நகர்வதல்ல. டிக் டிக்குன்னு சத்தம் தான் கேட்குது. ஆனால் ஒரே நேரம் மட்டும்தான். 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட், 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட் அப்படிங்கும்போது அது எப்பவுமே ஒரே நேரத்தில் தான் இருக்கிறது. எனக்கு வந்து நேரமே ஆகிறதில்ல, எனக்கு வயசும் ஆகிறதில்ல, எனக்குள்ள எந்த மாற்றமும் ஆகிறதில்ல. ஒரு ஆத்மாவாக நான் எப்பவுமே வாழ்கிறேன். புரியுதுங்களா? இப்போ ஆத்மாக்கு நேரம் என்பது என்ன? அந்த ஒரு கணம். ஒரு வாட்சில் வந்து 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட் அப்படின்னு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ என் வாட்சில் என்னைக்குமே எப்பவுமே டைம் மாறுறதில்ல. அந்த ஒரு கணத்தில் மட்டுமே தான் நிற்குது. சரியா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், என் வீட்டில் ஒரு வீடியோ கேம் விளையாடுறேன். அந்த வீடியோ கேமில் வந்து என்னென்னா விதி நிர்ணயம் அப்படின்னு இருக்குது. நிறைய கேம் விளையாட்டுக்கள் இருக்குது. அந்த விளையாட்டுக்கள் பேர் விதி நிர்ணயம்னு. அதில் ஒரு விதி நிர்ணயத்துக்கு பேர் ரகு தெளிவின் வழி அப்படின்னு இருக்குது. இது என்னடா ரகு தெளிவின் வழின்னு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த விளையாட்டை படித்து பார்க்குறேன். இந்த விளையாட்டில் இப்படி இப்படியெல்லாம் விளையாடுவான் ரகு, இப்படி இப்படியெல்லாம் வாழ்வான், இப்படியெல்லாம் வந்து ஒரு பூமியில் மனுஷனாக வாழ்வான்னு, அட இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதை விளையாடலான்னு பார்க்குறேன். இப்போது நான் வந்து அந்த வீடியோ கேமை விளையாடும் போது, இல்லைன்னா அது ஒரு ரகு அப்படிங்கிற ஒரு படம்னு வச்சுக்கோங்க. அந்த படத்தை நான் வந்து போடும்போது டிவியில் ஒரு நேரம் அப்படிங்கிறது ஒன்று செயற்கையாக உருவாகுதா? 1 செகண்ட் படம் ஸ்டார்ட் பண்ண உடனே 1 செகண்ட், 2 செகண்ட், 3 செகண்ட் ஒரு டைம் லைன் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. படம் முடிஞ்ச ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, இல்லைன்னா வீடியோ கேம் அரை மணி நேரமாக விளையாண்டுட்டு இருக்கிறேன், இன்னும் 1 மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் படம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு நேரம் உருவாகுதா? இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன் அந்த டிவிடியை, நேரம் போயிடுச்சு. மறுபடியும் ஆன் பண்ணுறேன், மறுபடியும் நேரம் வந்து 1 செகண்ட், 2 செகண்ட், 3 செகண்ட்னு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் அரை மணி நேரம் வந்து அந்த வீடியோ கேமையோ இல்லை படத்தையோ நான் பார்த்தா கூட, டிவியில் அரை மணி நேரம் ஆச்சுன்னு அந்த டைம் காமிச்சா கூட, என் வாட்சில் பார்க்குறேன் அதே 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட் மட்டும்தான். அப்போது நான் வந்து ஒரு வீடியோ கேம் விளையாடுறேன் அப்படின்னு சொன்னால் அது 7 மணி நேரம் 8 மணி நேரம்னு டிவிக்குள்ளே காமிச்சாலும், அது ஒரு நேரத்தை உருவாக்கினாலும், அத்தனை அனுபவங்களும் நான் விளையாடக்கூடிய எனக்கு இந்த ஒரு கணம் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு கணத்துக்குள்ள தான் அந்த அந்த வீடியோ கேமில் விளையாடக்கூடிய அத்தனை நிமிடங்களும், நொடிகளும், மணி நேரங்களும், காலங்களும், வருஷங்களும் அடங்கி உள்ளது. புரியுதா இப்போ? அப்போது ஆத்மா நம்மளை மாதிரி அது டைம் இது பண்ணுறதில்ல. அப்போது நான் ரகு அப்படின்ற கேரக்டர் எடுத்து விளையாடுறேன், நான் ரகுவோட ஆத்மான்னா, ரகு வந்து டிவிக்குள்ளே அவன் நேரத்துக்குட்பட்டவன். ஆனால் எனக்கு எல்லா நேரம் ஒரு நேரம் மட்டும்தான். அது 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுதான் ஆத்மா நேரத்தை அனுபவிப்பதற்கும் மனிதர்களாகிய நாம் நேரத்திற்குட்பட்டவர்களாய் நேரம் என்ற பரிமாணத்திற்குள்ள நம்ம விளையாடுறதுனால நமக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு ஒரு நேர்கோட்டில் நாம் அந்த நேரத்தை விளையாண்டுட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம விளையாடுற எல்லா நேரங்களும் என்னுடைய அதாவது ஒரு ஆத்மாவாக பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு கணத்துக்குள்ளே அடங்கிறது. புரியுதா? இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் மறுபிறவி எடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி யோசிப்போம்? நாம் 2025 மார்ச் 3ஆம் தேதி இன்னைக்குன்னு சொன்னால், இனி எதிர்காலத்தில் தான் பிறப்பார். இல்லைன்னா இறந்தா அடுத்த செகண்டுக்கு மேலே தான் பிறக்க முடியும் இல்லையா? நம்ம வந்து திரும்ப போய் கடந்த காலத்தில் பிறக்க முடியாது. கடந்த காலம் என்பது நம்ம பொறுத்த வரைக்கும் மனுஷங்களுக்கு முடிஞ்சு போச்சு. ஆனால் ஆன்மாக்களுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ன்றது எல்லாமே அந்த ஒரு புள்ளிக்குள்ளேயே இருக்குது. இதையும் நான் ஒரு எளிமையான உதாரணத்தில் சொல்கிறேன். இப்போது ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுங்க உலகம் ஃபுல்லாக. இப்போ ரஜினியினுடைய ஒரு படம் ஜெயிலர் அப்படின்னு ஒரு படம். இது உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. இப்போ நான் வந்து மெட்ராஸில் நான் ஒரு தேட்டரில், கமலா தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு படம் போட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். மணி இப்போ வந்து ஒரு 6:30 மணி. நான் இந்த ரஜினியுடைய படத்தை பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பூமி அப்படிங்கிற ஒரு படம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூமிங்கிற ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு. ஆனால் கோயம்புத்தூரில் ஒரு தேட்டரில் கிட்டத்தட்ட படம் போட்டு 3/4 மணி நேரம் ஆச்சு. மதுரையில் படம் போட்டு 1 மணி நேரம் ஆகிப்போச்சு. அதே ஷோ, ஈவினிங் ஷோ. அப்போது இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா படமே முடிய போகுது. பாண்டிச்சேரியில் பாருங்கள், இப்போ தான் படமே ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்போது படம்ங்கிறது ஒன்று, அதில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ன்றது எல்லாத்தையுமே பதிவாயிருக்குது. ஆனால் ஒரு தேட்டரில் உட்காந்து படம் பார்க்கக்கூடிய ஒரு 100 பேர்த்துக்கு வந்து படம் போட்டு அரை மணி நேரம் தான் இருக்குது. ஆனால் இன்னொரு தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குற இன்னொரு 100 மக்களுக்கு வந்து படம் போட்டு 1 மணி நேரம் ஆகிப்போச்சு. அப்போது நான் வந்து அரை மணி நேரம் படத்தை பார்த்துட்டு இருக்கிற நான் வந்து எதிர்காலம்னு சொல்லக்கூடிய அந்த படத்துக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த எதிர்காலமும் நிகழ்ந்துகிட்டே இருக்குதா? அதே மாதிரி பாண்டிச்சேரியில் இப்போ தான் நான் படம் போட்டிருக்கிறேன், படம் போட்டு 5 நிமிஷம் ஆச்சு. அப்போது என்னோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது கடந்த காலம் நிகழ்ந்துகிட்டே இருக்குதா?
இப்படித்தாங்க பிரபஞ்சத்தினுடைய பூமி அப்படிங்கக்கூடிய அந்த நிஜம் வந்து, பூமி என்றைக்கு தோற்றுவித்ததோ அந்த தோற்றுவித்த நேரம் வந்து ஒரு செகண்ட்னு வச்சுக்கோங்க. பூமி அப்படிங்கிற அந்த நிஜமே முடியறதுக்கு ஒரு எண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது அனைத்தும் ஒரு டிவிடி மாதிரினா, ஒரு குறிப்பிட்ட ஆன்மாக்கள், ஒரு 700 கோடி ஆன்மாக்கள் 2025ஆம் வருஷம் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்ல நம்ம விளையாண்டுட்டு இருக்கிறோம். இப்போ இதே மாதிரி ஆன்மாக்கள் வேறு ஒரு 100 கோடி ஆன்மாக்களோ 150 கோடி ஆன்மாக்களோ எவ்வளோ ஆன்மாக்களோ நம் எதிர்காலமான ஒரு 3000 வருஷத்துலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சில நிஜங்களில் பூமி அனுபவங்களில் பார்த்தீங்கன்னா, சில ஆன்மாக்கள் இயேசு பிரான் வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்துலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இயேசு சில ஆன்மாக்கள் இயேசுவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ கிருஷ்ணராகவும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ராமாயணம் என்பதும் நடந்துட்டு இருக்கு. அப்போ நீங்க எப்பவுமே கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது பேரலாக சைமல்டேனியஸ்லாம் நிகழ்ந்துட்டே இருக்கு. அப்போ ஆன்மா நான் என்ன சொல்றேன், 2025ல் பிறந்த ஆன்மா ஒரு 2 வருஷம் ஆத்மா சாந்தி அடையாம மறுபடியும் போய் 2026க்கு அப்புறம் தான் பிறக்க முடியும்னு நீங்கள் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நேரம் வேற. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ன்றது எப்பவுமே அந்த ஒரு புள்ளிக்குள் நடக்கும்ன்றதுனால அவங்க நினைச்சாங்கன்னா 1996ல் மறுபடியும் போய் பிறக்க முடியும். இல்லை வேண்டாம் அப்படின்னா 2026ல் நாம வாழ்ந்துட்டு இருக்கும்போதே 2080லையும் போய் பிறக்க முடியும். அப்போது ஆத்மா எவ்வளவு காலம் பிடிக்கும்னு கேட்குறீங்களே, 2047ங்கிற வருஷத்தில் பிறக்கிறாங்கன்னா அவங்க இப்போவே பிறந்திருப்பாங்க. ஆனால் நமக்கு எப்படி தெரியுங்களா இருக்கும், நம்ம 2047 வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 2047 தான் அவன் பிறப்பான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நேரத்திற்குட்பட்டு பார்க்கும்போது ஒரு ஞானமாக இருக்குது. நேரத்திற்கு அப்பாற்பட்டு அந்த ஒரே கணத்தில் இருந்து பார்க்கக்கூடிய அந்த முக்காலத்தையும் வந்து சைமல்டேனியஸில் பார்க்கக்கூடிய நிஜம்ன்றது வேற மாதிரி இருக்குது. இதை புரிய வைக்கிறதுக்கு தான் நான் படாத பாடுபட்டு இருக்கிறேன் 4 வருஷமா. ஏன்னா நீங்கள் நேரத்திற்குட்பட்டு நாம் எப்படின்னா வீடியோ கேமில் விளையாடக்கூடிய கதாபாத்திரங்கள், ஆனால் நம்மளை இயக்கிட்டு இருக்கிற ஆன்மான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதனோட நிஜம் வேறு. அந்த பார்வையை புகுத்துவதற்கு தான் நான் இவ்வளோ காலம் வந்து நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இப்போ கூட நான் இதுக்கு முன்பே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை நான் டெலீட் பண்ண போகிறேன். ஏன்னா இப்படி எளிமையாக சொல்வது தான் சரியாக இருக்குங்கிறத வந்து நான் அனுபவத்தில் புரிஞ்சுட்டேன். நான் எனக்கு புரிஞ்ச வேகத்தில் நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அப்போது இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கணும், இறந்தவர்கள் மறுபிறவி எடுக்க எவ்வளோ காலமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபிறவி எடுக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ரெண்டாவது, ஆன்மாக்கள் நேரத்தை நாம அனுபவிக்கிறது மாதிரி கிடையாது. அவங்களுக்கு நேரம்ன்றது ஒரு கணம் மட்டும்தான், இப்போதுன்ற ஒரு கணம் தான். ஞாபகம் இருக்குல்ல, வாட்சில் 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா 1 மணி 1 நிமிஷம் 1 செகண்ட். அப்படியே அந்த ஒரு செகண்டில் மட்டும்தான் அது வந்துட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு செகண்டை தவிர வேறு செகண்ட் அவங்க போகிறதில்ல. அப்படி வச்சுக்கோங்க, இப்போதுன்ற ஒரு கணம். அடுத்ததாக மூணாவது நாம என்ன புரிஞ்சுக்கிட்டோம், நேற்று, இன்று, நாளை, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது எல்லாமே படைப்பு அப்படின்றதுக்குள்ள எப்பவுமே இருக்கு. படைப்புன்றது ஏற்கனவே எல்லா நிகழ்வுகளும் வீடியோ கேம் மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிருச்சு. சில ஆன்மாக்கள் அதனுடைய கடைசி லெவலில் விளையாண்டுருக்காங்க, சில ஆன்மாக்கள் முதல் லெவலில் விளையாண்டுருக்காங்க, சில ஆன்மாக்கள் நடு லெவலில் விளையாடுறதுனால விளையாடும் போது நேரத்துக்குட்பட்டு பார்க்கும்போது நமக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ன்றது வேறு வேறாக தெரிகிறது. பட் ஆன்மாக்கு அனைத்தும் அந்த ஒரு கணத்திலே இருக்கு. அதனால் வந்து நேர்கோட்டில் மட்டும்தான் நேரத்தில் போக முடியுன்றது கிடையாது. அது ரிவர்ஸ்லேயும் போய் பொறக்க முடியும்னு சொல்கிறேன் நான். இப்போது இது உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவுபடுத்திட்டேன் ஒரு எளிய உதாரணங்கள் கொண்டு. இப்போ ஓரளவுக்கு புரியுதா? இதை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோவை திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த நேரத்திற்குட்பட்ட ஞானத்திற்கும் நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஞானத்திற்கும் உண்டான டிரான்சிஷன் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்போது நான் ஒரு ஆத்மானா என் வாட்சில் எப்பவுமே ஒரு செகண்ட். படைப்புங்கிறது என்ன? ஒரு வீடியோ கேம் மாதிரி ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு விட்டது. அப்படிங்கும்போது யார் வேணால் எந்த காலத்தில் வேணாலும் பிறக்கலாம். அப்போது நேரத்திற்குட்பட்டு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு வாழ்கிறதுனால நமக்கு என்னமோ அவங்க எதிர்காலத்தில் தான் பிறக்க முடியும், பிறக்கறதுக்கு இன்னும் 6 மாதம் ஆகும், இன்னும் 3 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகுங்கிற மாதிரி தெரியுது. நமக்கு 3 மாதம் கழித்து பிறக்கிறது எப்போ பிறப்பாங்கன்னா, திடீர்னு அவங்க 1964 கூட பிறக்க முடியும். என்னடா பிறக்கிறான்னு சொன்னால் இன்னும் பிறக்க காணோமேன்னா, அவங்க வேற ஒரு இணை நிஜத்தில் நம்ம பார்வையிலேருந்து பார்க்கும்போது 1966 பிறந்து வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ புரியுதுங்களா பிரபஞ்சத்தினுடைய ஆழமான உண்மைகள்? இதை விட நான் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்லியிருந்தால் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, என்ன புரியலங்கிறத மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு நேரத்திற்கு அப்பாற்பட்ட அந்த ஆன்மீகத்தை உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய பிறப்பின் நோக்கம். நேரத்திற்குட்பட்ட ஞானம் அப்படியே மாறும், அப்படியே மாறும். இந்த நேரத்திற்குட்பட்டு பார்க்குற எல்லா ஆன்மீகங்களும் பூமி ஏற்படுத்தும் மாயைக்குண்டானவைன்றது மட்டும்தான் உங்களுக்கு புரியும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இது உங்களுக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை, ஒரு உங்களுடைய புரிதலினுடைய விசாலத்தை வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணுது அப்படின்னு சொன்னால் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு எது புரியலங்கிறத மட்டும் மறுபடியும் எனக்கு கேள்வி கேளுங்க. அப்படியே கடந்து போயிடாதீங்க. புரியுது ஆனால் புரியல அப்படின்னு கடந்து போயிட்டீங்கன்னா மறுபடியும் ஞானம் வராது. அப்படியே பிடிச்சிக்கணும், இதை சிந்திச்சுட்டே இருக்கணும், இதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஞானம் என்பதை புரிய வரும். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்திற்குட்பட்ட ஞானம்ன்றது எவ்வளோ பெரிய மாயை, எங்கெங்கே அது எப்படி எப்படி விதத்தில் அது மாயையாக மாறுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஆல்ரைட், இது உங்களுக்கு ஒரு புதிய கோணத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.